விண்வெளியிலும் இந்தியா சாதனை. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம். அமலாவதில் இழுபறி. அமெரிக்கர்களை எச்சரித்த Joe Biden. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். விண்வெளியில் இந்தியா சாதனை படைத்துள்ளதே.
வணக்கம் நண்பர்களே. இந்திய விஞ்ஞானிகள் மாபெரும் சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். அந்த சாதனையின் மூலம் உலகில் அதுபோன்ற சாதனையை ஏற்கனவே நிகழ்த்திய 3 நாடுகளுக்கு அடுத்தபடி நான்காவது நாடு இந்தியா என்கிற பெருமையை இந்திய விஞ்ஞானிகள் பெற்று தந்திருக்கின்றனர். அந்த சாதனை விண்வெளியில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது விண்வெளியில் 2 விண்கலன்களை ஒருங்கிணைக்கக்கூடிய தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தில் இந்தியா மிகப்பெரிய சாதனை, ஒரு பெரும் பாய்ச்சலை நிகழ்த்தி இருக்கிறது. விண்வெளியில் 2 விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் வகையில் இஸ்ரோ செயல்படுத்தி வந்த ஸ்பேடக்ஸ் திட்டம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் எனும் விண்வெளி ஆய்வு நிலையத்தை 2035ஆம் ஆண்டுக்குள் விண்ணில் அமைக்க இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ முடிவு செய்தது. அதற்கு முன்னோட்டமாக ஸ்பேடக்ஸ், அதாவது ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பிரிமெண்ட் எனும் திட்டத்தின் கீழ் விண்வெளியில் 2 விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் பரிசோதனையை மேற்கொள்ள இஸ்ரோ முடிவு செய்தது. இதற்காக வடிவமைக்கப்பட்ட ஸ்பேடக்ஸ் ஏ, ஸ்பேடக்ஸ் பி ஆகிய 2 விண்கலங்களும் PSLV C-60 ரக ராக்கெட் மூலம் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து 2024 டிசம்பர் 30ஆம் தேதி ஏவப்பட்டு விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டன. அதன் பின் அந்த 2 விண்கலங்களும் ஒரே சுற்றுப்பாதையில் குறிப்பிட்ட தூர இடைவெளியில் ஒன்றன் பின் ஒன்றாக வலம் வந்தன. 2 விண்கலன்களின் எடை தலா 220 கிலோவாகும். இரு விண்கலன்களுக்கு இடையிலான தொலைவை 20 கிலோமீட்டரிலிருந்து படிப்படியாக குறைத்து அவற்றை ஜனவரி 9ஆம் தேதி ஒருங்கிணைக்க திட்டமிடப்பட்டது. அதற்கேற்ப விண்கலன்களின் தூரத்தை குறைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது விண்வெளியில் புறச்சூழல் காரணமாக விண்கலன்களின் வேகம் எதிர்பார்த்ததை விட குறைந்து விட்டது. இதனால் திட்டமிடப்பட்டிருந்த விண்கலன்களின் ஒருங்கிணைப்பு நிகழ்வு தாமதமானது. அதன்பின் புறச்சூழல் காரணிகளுக்கு தீர்வு காணப்பட்டு விண்கலன்களை நெருக்கமாக கொண்டு செல்லும் பணிகள் ஜனவரி 10ஆம் தேதி மாலை மீண்டும் தொடங்கின. அதன்படி விண்கலன்களுக்கு இடையிலான தூரம் 1.5 கிலோமீட்டராக குறைக்கப்பட்டது. தொடர்ந்து 2 விண்கலன்களுக்கும் இடையிலான தொலைவு 500 மீட்டர், 230 மீட்டர், 105 மீட்டர், 15 மீட்டர் என படிப்படியாக குறைக்கப்பட்டு இறுதியாக 2 ஸ்பேடக்ஸ் விண்கலன்களுக்கு இடையிலான இடைவெளி 3 மீட்டர் என்கிற அளவுக்கு நெருக்கமாக கொண்டு வரப்பட்டன. இதையடுத்து ஸ்பேடக்ஸ் விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதைத் தொடர்ந்து விண்வெளி டாக்கிங் பரிசோதனை திட்டத்தின் வழியே 2 விண்கலன்களும் வெற்றிகரமாக ஒன்றிணைக்கப்பட்டன. ஸ்பேடக்ஸ் திட்டம் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அதிகாரபூர்வமாக அறிவித்தது. இஸ்ரோ தலைவராக நாராயணன் பொறுப்பேற்ற பிறகு கிடைத்திருக்கும் முதல் வெற்றி இதுவாகும். இந்த திட்டம் வெற்றி பெற்றதன் மூலம் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா ஆகிய 3 நாடுகளுக்கு அடுத்தபடியாக விண்வெளியில் விண்கலன் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பத்தை மேற்கொண்ட 4வது நாடு என்கிற பெருமையை இந்தியா பெற்றிருக்கிறது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறதே.
காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 15 மாத காலமாக நீடித்து வந்த போர் முடிவுக்கு வரவுள்ளது. போர் நிறுத்தம் வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் அமலுக்கு வரும். இதற்காக அமெரிக்க அதிபராக பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் தற்போதைய அதிபர் ஜோ பைடனுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு நன்றி தெரிவித்திருக்கிறார். காசா போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலைக்கான ஒப்பந்தத்தை இஸ்ரேலும் ஹமாஸ் பயங்கரவாதிகளும் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்காவும் கத்தாரும் தெரிவித்தன. போர் நிறுத்தத்துக்கான மத்தியஸ்த பணியில் அமெரிக்காவும் கத்தாரும் ஈடுபட்டன. இந்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் தந்ததும் ஞாயிற்றுக்கிழமை முதல் அமலுக்கு வரும் என்று கத்தார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் காசாவில் சண்டையை நிறுத்தும், பாலஸ்தீன பொதுமக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவியை அதிகரிக்கும், பிணை கைதிகளை அவர்களது குடும்பத்துடன் இணைக்கும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார்.
Because at long last, I can announce a ceasefire and a hostage deal has been reached between Israel and Hamas. For more than 15 months of conflict, more than 15 months of terror for the hostages, their families, the Israeli people, more than 15 months of suffering by the innocent people of Gaza. Fighting in Gaza will stop, and soon the hostages will return home to their families.
இந்த ஒப்பந்தம் குறித்து பேசிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, ஒப்பந்தத்தின் இறுதி விவரங்கள் ஆராயப்பட்டு வருகின்றன, என்றாலும் இதை ஊக்குவித்ததற்காக ஜோ பைடனுக்கு நன்றி என்று கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதை தொடர்ந்து பாலஸ்தீனர்களும் இஸ்ரேலிய பிணை கைதிகளின் குடும்பங்களும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரில் பிணை கைதிகளின் குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதை நாம் காண முடிந்தது.
போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்ததும் முதல் 6 வாரம் இரண்டு தரப்பினரும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கத்தார் பிரதமர் வலியுறுத்தி உள்ளார். இந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு மாற்றாக ஹமாஸ் பிடியில் உள்ள பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என 33 பேர் விடுவிக்கப்படுவர். காசாவில் மக்கள் அடர்த்தி அதிகமுள்ள பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் படைகள் கிழக்கு நோக்கி பின்வாங்கும். இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் நூற்றுக்கணக்கான லாரிகள் மூலம் உதவி பொருட்கள் ஒவ்வொரு நாளும் காசாவுக்குள் செல்ல இஸ்ரேல் அனுமதிக்கும். மீதமுள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிப்பது, இஸ்ரேலிய துருப்புகளை முழுமையாக திரும்ப பெறுவது, நிலையான அமைதியை நோக்கி திரும்புவது போன்றவற்றுக்கான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை 16வது நாளில் தொடங்கும் என கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கிறார்.
المستدام وصولا لوقف دائم لإطلاق النار بين الجانبين، بالإضافة إلى إيصال كميات مكثفة من المساعدات الإنسانية والإغاثية للأشقاء الفلسطينيين في قطاع غزة.
Swap of prisoners and captives in order to establish a ceasefire, a permanent ceasefire, in addition to the delivery of intense relief aid into our brothers in Gaza Strip.
கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் வான், தரை, கடல் வழியாக அத்துமீறி நுழைந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக தாக்கியது 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். 251 பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டு காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதையடுத்து ஹமாஸுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை தீவிரப்படுத்தியது இஸ்ரேல். இந்த தாக்குதலில் காசாவில் 46,700க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அப்பகுதியில் வசித்த 23 லட்சம் பேரில் பெரும்பாலானவர்கள் இடம்பெயர்ந்தனர். உணவு, எரிபொருள், மருந்து மற்றும் தங்குமிட பற்றாக்குறை காரணமாக மக்கள் அவதிப்பட்டனர். காசாவில் பெரும் பேரழிவு ஏற்பட்டது. தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. என்றாலும் ஹமாஸ் சில விஷயங்களை கைவிட்டால் அன்றி போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேல் கேபினட் ஒப்புதல் வழங்காது என்று அதிரடியாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு புறம் ஹமாசுடன் போர் நிறுத்தம் மேற்கொண்டால் அரசுக்கு அளித்து வரும் ஆதரவை வாபஸ் பெறுவோம் என்று இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி கட்சிகள் பிரதமர் நெத்தன்யாகுவை மிரட்டி உள்ளன. அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதாக காசாவில் பாலஸ்தீனர்கள் நேற்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 72 பேர் கொல்லப்பட்டனர். இவையெல்லாம் சேர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலாவதில் கடைசி நிமிட இழுபறியை உருவாக்கி உள்ளது. அதே நேரம் அமெரிக்க அதிபர் பதவி முடிந்து செல்லும் ஜோ பைடன் வெள்ளை மாளிகையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை நாட்டு மக்களுக்கு பிரியாவிடை உரையாற்றினார். அப்போது அமைதி ஒப்பந்தம் குறித்தும் அவர் குறிப்பிட்டார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது.
இது மத்திய கிழக்கில் ஒரு வருடத்துக்கு மேலாக நடந்த இரத்த களரியை முடிவுக்கு கொண்டு வரும். அமெரிக்க நலனுக்காக எங்கள் குழு செய்தவற்றின் முழு தாக்கத்தையும் உணர நேரம் எடுக்கும். ஆனால் விதைகள் ஊன்றப்பட்டுள்ளன. அவை வளரும். அவை வரவிருக்கும் பல பத்தாண்டுகளுக்கு பூத்து குலுங்கும். புதிய ஆட்சியாளர்களுக்கு வேண்டிய விளக்கங்கள் முறைப்படி வழங்கப்படும்.
A ceasefire and a hostage deal has been reached by Israel and Hamas, the elements of which I laid out in great detail in May of this year. This plan was developed and negotiated by my team and will be largely implemented by the incoming administration. That's why I told my team to keep the incoming administration fully informed, because that's how it should be, working together as Americans.
மத்திய கிழக்கு பேச்சுவார்த்தைகள் குறித்து வரவிருக்கும் நிர்வாகத்தை ஒருங்கிணைப்பது உள்பட அமைதியான அதிகார மாற்றம் உறுதி செய்யப்படும் என்றார் ஜோ பைடன். அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மிகப்பெரிய செல்வந்தர்களின் கையில் அமெரிக்காவின் ஆட்சி அதிகாரம் செல்வதால் நாட்டு மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். இன்று அமெரிக்காவில் அதீத செல்வம், அதிகாரம் மற்றும் செல்வாக்கு கொண்ட ஒரு சுயநல குழு உருவாகி வருகிறது. இது நமது ஜனநாயகத்தையும் அடிப்படை உரிமைகளையும் சுதந்திரத்தையும் அனைவரும் முன்னேறுவதற்கான நியாயமான வாய்ப்பையும் அச்சுறுத்துகிறது.
An oligarchy is taking shape in America of extreme wealth, power, and influence that literally threatens our entire democracy, our basic rights and freedoms, and a fair shot for everyone to get ahead.
ஒரு சில அதி செல்வந்தர்களின் கையில் அதிகாரம் குவிகிறது. இது ஆபத்தானது. அவர்களின் அதிகார துஷ்பிரயோகம் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் விளைவுகள் மோசமாக இருக்கும். 1961ஆம் ஆண்டு அதிபர் பதவியிலிருந்து விலகிய ஐசன்ஹோவர் இராணுவத்துடன் தொழில்துறை சக்திகள் கைகோர்ப்பது குறித்து எச்சரித்திருந்தார். இப்போது அதை நான் நினைவு கூறுகிறேன். இதுபோன்ற ஓர் அச்சுறுத்தல் தொழில்நுட்பம் தொழில்துறை சக்திகளின் கூட்டு ஏற்படுவது கண்டு நான் கவலைப்படுகிறேன்.
You know, in his farewell address, President Eisenhower spoke of the dangers of the military-industrial complex. He warned us then about, and I quote, the potential for the disastrous rise of misplaced power, end of quote. 6 decades later, I'm equally concerned about the potential rise of a tech industrial complex that could pose real dangers for our country as well.
விரைவான தொழில்நுட்பம் ஏற்படுத்தும் பொருளாதார மாற்றத்தின் கொந்தளிப்பான 10 ஆண்டுகளை நாம் கடந்திருக்கிறோம். இந்த விஷயத்தில் அமெரிக்கர்கள் தங்கள் சுதந்திரம் குறித்தும் தங்களின் நிறுவனங்கள் குறித்தும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஜோ பைடன் உரை நிகழ்த்தினார். ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சி அதிகாரத்தில் பெரும் தொழிலதிபரான எலான் மஸ்க் பங்கெடுத்திருப்பதைத்தான் ஜோ பைடன் பெயர் சொல்லாமல் எச்சரித்திருக்கிறார்.
எல்லாவற்றுக்கும் மேலாக டொனால்ட் ட்ரம்பே ஒரு மாபெரும் தொழிலதிபர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே நேரம் தான் அதிபராக இருந்தபோது எதிர்மறை சிந்தனை கொண்ட பணக்காரரும் இந்திய விரோதியுமான ஜார்ஜ் சோரஸ் தனது அதிகாரத்தில் செல்வாக்கு செலுத்தியதையும் அவப்பெயர் ஈட்டி தந்ததையும் ஜோ பைடன் மறந்துவிட்டார். 1972ஆம் ஆண்டு தனது 30வது வயது தனது சொந்த மாகாணமான டெலவேரில் செனட்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஜோ பைடன். அவரது அதிபர் பதவி மட்டுமல்ல, 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையும் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.